நாளாக வந்து இந்த கோர்ட்டில் கேஸ் வந்து போயிட்டே இருக்கும் சார் அது வீட்டு மனையாக இருக்கலாம் இல்லாட்டி தேவையில்லாத வழக்குகளாக இருக்கலாம் அதில் போராடிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பேர்னே சொல்லலாம் அதுலேருந்து எப்படி விடுபடுறது இந்த மாதிரி இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்டது வம்பு சம்மந்தப்பட்டது வழக்கு சம்மந்தப்பட்டது வந்ததுன்னு வைங்களே அந்த மாதிரி வரும் பொழுது அதில் வந்து சாஸ்திர ரீதியாகவோ ஜாதக ரீதியாகவோ உங்களுக்கு ஆறாம் இடம் பாதிக்கப்பட்டு அதன் மூலமாக கூட உங்களுக்கு அடிக்கடி வீண் வம்பு உங்களுக்கு அவமானம் ஏற்படக்கூடிய சூழல் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு வந்து ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில புதுசு புதுசா பல்வேறு ஆன்மீக தகவலை நம்ம கேட்டுட்டு வரோம் அந்த வகையில நம்மளோட நிகழ்ச்சிக்கு ராஜயோகம் டாக்டர் கே ராம்சர் அவர்களை ஆன்மீக தகவல் சொல்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க முதல்ல அவரை வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் ரொம்ப நாளாக வந்து இந்த கோர்ட்டில் கேஸ் வந்து போயிட்டே இருக்கும் சார் அது வீட்டு மனையாக இருக்கலாம் இல்லை தேவையில்லாத வழக்குகளாக இருக்கலாம் அதில் போராடிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய பேர்னே சொல்லலாம் அதுலேருந்து எப்படி விடுபடுறது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொழம்பி போய் இருக்காங்க அவங்களுக்கெலாம் சார் நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சார் இல்லை பொதுவாகவே இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் ஒரு கருத்தை சொல்கிறது அப்படிங்கிறத விட சாஸ்திர ரீதியாகவோ அல்லது சான்றோர்கள் சொல்லி வைச்ச தான் நம்ம நிகழ்ச்சியில் நிறைய முறை பதிவு பண்ணியிருக்கோம் அந்த வகையில் இந்த கோர்ட்டு இந்த வம்பு வந்தது அல்லது வந்து ஒரு நீதிமன்றம் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லாமல் சாதாரண காவல் நிலையம் போகிறத கூட வந்து இந்த மாதிரி இடங்களில் கால் வைக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை அந்த காலத்தில் ஒரு கட்டுப்பாடாகவே சாஸ்திரத்தில் பெரியவங்க வச்சுருந்தாங்க இந்த கிராமங்களில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா எக்காரணத்தை கொண்டும் நீதிமன்றம் போகக்கூடாது ஸ்டேஷன் போகக்கூடாது கச்சேரி கச்சேரியில் கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கச்சேரி அப்படிங்கிறது நீதிமன்றத்தை தான் சாஸ்திர ரீதியாக பெரியவங்க வழக்கமாக சொல்லி வச்சிருந்தாங்க அந்த காலத்தில் கச்சேரியில் கால் வைக்காமல் இருக்கிறதே ஒரு கௌரவம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பெரியவங்க ஒரு கட்டுக்கோப்பாக கௌரவமாக அதே சமயம் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நியதியாக வச்சுட்டு இருந்தாங்க ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து நீதிமன்றம் போக வேண்டிய அல்லது வம்பு வழக்கில் வந்து சிக்க வேண்டிய அல்லது காவல் நிலையம் போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுருது அப்படிங்கிறது நிர்பந்தமான விஷயமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது வில்லங்கம் அப்படிங்கிறது நாம தேடி போறதை விட வில்லங்கம் வீடு தேடி வரக்கூடிய சூழல் இந்த காலத்தில் அதிகமாக இருக்குது சாதாரண விஷயத்துக்கு கூட சண்டை போடக்கூடிய சூழல் போட்டி போடக்கூடிய சூழல் வம்பு ஏற்படக்கூடிய சூழல் வழக்கமான வாழ்க்கையில் வாகனத்தில் போனால் கூட தேவையில்லாத வழக்கோ அல்லது வம்புகளோ அல்லது குழப்பமோ வரக்கூடிய ஒரு தாறுமாறான செயல்கள் இந்த கலை காலத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதும் மறுக்க முடியாது இருந்தாலும் முடிஞ்சளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம கலந்துக்காமல் உண்டான வழிபாடுகளோ அதற்குண்டான கட்டம் அமைப்புகளோ அல்லது அதற்கான கட்டுப்பாடுகளை வந்து நீங்கள் வளர்த்துக்கிறது நல்லது தான் அதையும் மீறி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏற்படுறது இல்லையா இந்த மாதிரி எதனால ஏற்படுது ஒரு தவறு செய்து அதற்காக நீங்கள் வந்து காவல் நிலையமோ நீதிமன்றமோ போகும் பொழுது அதை ஓரளவு நீங்கள் தாங்கிக்க முடியும் தவறே செய்யாத ஒரு சில பேர் கூட காவல் நிலையம் போகிறது பஞ்சாயத்துக்கு போகிறது தகுதி இல்லாதவங்களாம் பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதி நம்ம ஏற்படுத்திக்கிறது அதுக்கப்புறம் நீதிமன்றம் போகிறது அல்லது தேவையில்லாமல் தண்டனை ஏற்படுவது இந்த மாதிரி சூழல் இருக்கும் பொழுது அது வந்து ரொம்ப ரொம்ப நரக வேதனையா இருக்கும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய உண்மையாக இருக்குது இந்த மாதிரி நீங்க வந்து கம்முனே இருந்தால் கூட தேவையில்லாம வம்பு வருது வழக்கு வருது அப்படின்னா அதுக்கு முதல் ரீதியாக சாஸ்திர ரீதியாக ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது யார் ஒருவர் ஜாதகத்தில் ருண ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது பாவம் பாதிக்கப்பட்டிருக்குதோ அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு தேவையில்லாத வம்பு தேவையில்லாத வழக்கு தேவையில்லாத அலைச்சல் தேவையில்லாத தண்டனை தேவையில்லாத பஞ்சாயத்து இந்த மாதிரி சூழலில் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் அடிக்கடி ஏற்படுதுங்கிறது வந்து ஒரு உண்மையான விஷயம் வந்துகிட்டு இருக்குது அதாவது சில பேர் வந்து தவறு செஞ்சு கூட கண்ணுக்கு சிக்காமல் தப்பிக்கக்கூடிய சூழல் இருந்துட்டுருக்கும் சில பேர் என்றாவது ஒரு நாள் தவறு பண்ணுவாங்க அன்னைக்கு தான் அந்த தவறில் மாட்டக்கூடிய தண்டனை ஏற்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் சில பேர் வந்து தவறு செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட என்றைக்குமே அதில் மாட்டாமல் தப்பிக்கக்கூடிய என்றாவது ஒரு நாள் மாட்டுவாங்க அல்லது வந்து தண்டனை கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த தவறுகளில் வந்து ஓரளவு தப்பிக்கக்கூடிய ஒரு சூழலும் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கும் சில பேர் அவரே செய்யாமல் நேர்மையாக வாழணும் இப்படித்தான் வாழணுங்கிற கொள்கையோடு இருந்தால் கூட அதில் தேவையில்லாத இந்த பிரச்சனை வந்து அவருக்கு அவமானம் ஏற்பட்டு அந்த அவமானத்தை தாங்கிக்காமல் தன்னுடைய வாழ்க்கையே வந்து பேருமாறான பாதைக்கு கொண்டு போகக்கூடிய சூழலும் நிறைய குடும்பங்கள் இருந்துகிட்டு இருக்குது தான் உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது இந்த மாதிரியான கோட்பாடுகளையும் இந்த மாதிரியான விஷயங்களையும் கவனித்து தான் என்னுடைய அனுபவ ரீதியாக நான் அடிக்கடி ஒரு தத்துவம் சொல்லுவேன் என்னுடைய வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி ராசி பலன் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் வந்து அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு தத்துவம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதாவது சில விஷயங்களுக்கு கவலைப்படலாம் ஆனால் வாழ்க்கையில் எந்த விஷயத்துக்கும் பயப்படக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து ஒரு தத்துவமாக அதே சமயத்தில் பக்குவமாக நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு ஆறுதலாக அந்த ஆறுதலுக்குள்ளே ஒரு அப்பட்டமான ஆன்மீகமாக நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அந்த வகையில் இந்த மாதிரி இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்டது வம்பு சம்மந்தப்பட்டது வழக்கு சம்மந்தப்பட்டது வந்ததுன்னு வைங்களே அந்த மாதிரி வரும் பொழுது அதில் வந்து சாஸ்திர ரீதியாகவோ ஜாதக ரீதியாகவோ உங்களுக்கு ஆறாம் இடம் பாதிக்கப்பட்டு அதன் மூலமாக கூட உங்களுக்கு அடிக்கடி வீண் வம்பு அதாவது அடுத்தவங்க செய்யக்கூடிய தவறுக்கு உங்களுக்கு தண்டனை கிடைக்கக்கூடிய பஞ்சாயத்து உங்களுக்கு அவமானம் சூழல் அந்த மாதிரி வந்து பரிகாரம் அல்லது வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜாதக ரீதியாக அப்படிங்கிறத விட சாஸ்திர ரீதியாக அப்படிங்கிறத விட ஆன்மீக ரீதியாக நீங்க வழிபாடுகளை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக அதாவது அண்ட நிழலே இல்லாதவர்களுக்கு ஆண்டவன் கை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்துக்கு தனி இந்த மாதிரி எந்த வகையிலும் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்காம நடு வீதியில நின்று வந்து நீங்கள் தத்தளிச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நடு வீதியில நின்று நீங்கள் புலம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு ஆண்டவன் வழிபாடு இந்த கோற்று வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நூற்றுக்கணக்கான வழிபாடு முறைகள் சாஸ்திர ரீதியாக சொல்லி வச்சிருந்தாலும் சான்றோர்கள் நமக்கு வந்து நிச்சயப்படுத்தி சொல்லி வச்சிருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வரக்கூடிய வம்பு தும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வன்னி மர வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாகந்துட்டிருக்கும் இந்த வன்னி மரம் அப்படிங்கிற வந்த மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வளம் வந்து பொதுவாக அரச மரத்தை வளம் வந்து வழிபாடு வச்சுட்டு இருக்கக்கூடிய வழக்கத்தை நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருப்போம் அதே மாதிரி இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்புகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னி மர வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும் வன்னி மர வழிபாடு எந்த நாளில் வச்சுக்கலாம் அப்படின்னா வார நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும் பிரதோஷ நாட்களில் வன்னிமர வழிபாடு வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருக்கோம் பௌர்ணமி திதிகளில் வந்து வன்னிமர வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கோம் தேய்வரை அஷ்டமி என்று கூட வன்னிமர வழிபாடு அதாவது வன்னி மரத்தை வந்து வளம் வரக்கூடிய ஒரு சூழலை வச்சுக்கிறது எத்தனை முறை வளம் வரலாம் எடுத்துக்கும் பொழுது இருபத்தி முறை வன்னிமரத்தை வளம் வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா வழக்குகளில் ஜெயம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கிறதாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சொல்லப்பட்டுள்ளது அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வில்வ மரம் இருக்கும் இல்லையா வில்வ அர்ஜனை பண்ணுவோம் சிவபெருமானுக்கு வில்வ அர்ஜனை பண்ணுறோம் இல்லையா அந்த வில்வ அர்ஜனைக்கு வந்து மிக மிக உகந்த மிக மிக சிறந்த மகத்துவங்கள் இருக்கிறதாக சிவபெருமானுடைய ஆன்மீக சாஸ்திரத்தில் அடிப்படையாக ஆழமாக அப்பட்டமாக சொல்லப்பட்டிருக்குது அப்படிப்பட்ட அந்த வில்வ மரத்தை கூட இதே மாதிரி நான் சொல்லக்கூடிய அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் அல்லது பிரதோஷ நாட்களில் அல்லது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது பௌர்ணமி நாட்களில் வந்து சுற்றி வருவது வளம் வருவது மிக மிக சிறப்பானதாக பொதுவாகவே இந்த வன்னி மரமோ அல்லது வில்வ மரமோ எனக்கு அருகில் கிடைக்கல அந்த மாதிரி வளம் வரக்கூடிய பாக்கியமோ அதற்குண்டான சந்தர்ப்பமோ அதற்குண்டான பாக்கியங்களோ எனக்கு இல்லாமல் இருந்தது அப்படிங்கிற அமைப்பில் உள்ளவங்க தாராளமாக மலை பகுதியை வந்து வளம் வரலாம் பொதுவாக மலை அப்படிங்கிறது கிரிவலம் வரக்கூடிய சூழல் வச்சுக்கிறோம் இல்லையா அந்த மாதிரி கிரிவலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே காங்கேயத்துக்கு பக்கத்தில் படியூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவன் மலை ஆண்டவர் சிவன் மலையை வந்து வளம் வரலாம் அந்த மாதிரி இருபத்தோரு முறை வளம் வரலாம் ஒன்று அதே மாதிரி இங்கே வந்து கைத்தமலைன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த கைத்தமலை வந்து இருபத்தொரு முறை வளம் வரலாம் பழனிமலையை வலம் வரலாம் திருவண்ணாமலையை வளம் வரலாம் இந்த மாதிரி நீங்கள் வந்து வளம் வரக்கூடிய சூழல் மலை பகுதியை வளம் வரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மலையை இருபத்தி முறை வலம் வருவது பெரிய மலை திருவண்ணாமலை போன்ற பெரிய மலைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே நாளில் இருபத்தி முறை வளம் வர முடியாது அப்படி இருக்க பட்சத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஞாயிறு நீங்கள் வந்து வளம் வரக்கூடிய சூழலை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வழக்குகள் எவ்வளவு கடுமையானதாக இருந்தாலும் அந்த கடுமையான அவமானங்கள் விலகி ஒரு மிகப்பெரிய பெருமையான வெகுவானம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை அந்த சிவபெருமான் எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருள்வார் அனுகிரகம் செய்வார் அப்படிங்கிறத நம்ம ஆழமாகவே நம்பலாம் சார் இப்போ தேவையில்லாத வழக்குகள்லேருந்து எப்படி விடுபடுறது வன்னி மரத்தை வந்து நம்ம சுற்றி வந்தால் நம்மளுக்கு ரொம்பவே நல்லது இப்படி போன்ற பல முக்கியமான வழக்குகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு நல்ல வழி சொன்னீங்க சார் ரொம்பவே நன்றி நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி நம்ம ராஜயோகம் டிவியில் தினபலன் ஆன்மீக தகவல் போன்ற நிகழ்ச்சிகள் இருக்கு நீங்கள் இந்த நிகழ்ச்சியெல்லாம் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க நன்றி வணக்கம்